அனைவருக்கும் வணக்கம். மோகனா அவர்களுடைய நூத்தி இருபத்தி ஆறு நூத்தி இருபத்தி ஏழாவது புத்தகங்களா?
இருபத்தி ஏழு.
இல்ல, இருபத்தி ஆறு அண்ட் இருபத்தி ஏழு இன்னைக்கு வெளியிடுறோம். அதில் பங்கேற்பதில் இப்போ வந்து மகிழ்ச்சி. ஏற்கனவே அவங்க வந்து தமிழக அளவுல இரும்பு பெண்மணி என்று அறிமுகமாக இருக்காங்க. அதாவது அது இரும்புக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அவங்க ரொம்ப சாஃப்ட் பர்சன் அவங்க. இதுல வந்து ரெண்டு புத்தகங்கள், ரெண்டுமே வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவான புக்ஸு அப்படிதான் இதை கேட்டகரைஸ் பண்ண முடியும். இதயம் குறித்த அறிவியல் உண்மைகளை ஒரு எளிய தமிழில் விளக்கியிருக்காங்க. ஒரு கதை வடிவத்தில் சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு புத்தகத்தில் அவர் எறும்பு கதை சொல்வதை போல அதை ஒரு புனைவாக மாற்ற முயற்சி பண்ணி அதை பண்ணியிருக்காங்க ஒரு புத்தகம். இன்னொரு புத்தகம் வந்து சமூக போராளிகள், பெண் போராளிகள். அதில் அதில் அந்த சாய்ஸ் தான், யாரை எடுக்கிறாங்கிற சாய்ஸில் தான் அவங்களுடைய அரசியல், அவங்களுடைய பார்வைங்கிறது வெளிப்படும். அதுவும் வந்து இன்ஃபர்மேட்டிவான ஒரு புக்கு தான். ரெண்டுமே இன்ஃபர்மேட்டிவான புக்கு தான். மோகனா மாதிரியான ஒரு பெரிய பர்சனாலிட்டிட்டு இருந்து நாங்கள் இன்னும் கூடுதலாக எதிர்பார்க்குறோம். இந்த இன்ஃபர்மேட்டிவான புக்ஸுக்கு ஒரு ரோல் இருக்கு சமூகத்தில். அது உங்களை பற்றிலாம் அறிந்து கொள்ளாத மனிதர் குழந்தைகள், மனிதர்களுக்கு இவங்கெல்லாம் யாரு அப்படிங்கிறத சொல்றதுங்கிறது ஒரு தேவை இருக்கு. அந்த தேவையை வந்து இந்த ரெண்டு புத்தகங்களுமே பூர்த்தி செய்து இன்னும் வந்து அவங்க லெவலுக்கு இன்னும் அந்த சமூக போராளிகளுடைய லைஃபுக்குள்ள இருந்து நம்ம ஒரு முக்கியமான சில எபிசோட்ஸ் அதெல்லாம் எடுத்து வச்சா இன்னும் அது வந்து ஒரு அது வாசகர்களுடைய மனசுல ரொம்ப ஆழமா பதியும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். அவங்களால முடியுங்கிறதுனால தான், முடியாதவங்ககிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை. நிச்சயமா அவங்களால முடியும். இதை விட பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அவங்க. இந்த வயசுலையும் வந்து அவங்க பிஹெச்டி முடிச்சிட்டிங்களா?
இல்ல
இல்லை, பிஹெச்டி பண்ணணும்னு நினைச்சு பதிவு பண்ணி படிக்கிட்டு இருக்கிறதே பெரிய விஷயம்.
போராட்டம்.
அதுவே ஒரு பெரிய போராட்டம் தான். அது மாதிரியான ஒரு உழைப்பாளி அவங்க. அதனால எழுத்து உழைப்பாளி. இதில் வந்து ஒரு நானும் ஒரு சக பயணி எழுத்தாளன் அப்படிங்கிற அடிப்படையில இப்போ வந்து இந்த அறிவியல் உண்மைகளை கதை கதையாக மாத்துறப்போ ஒரு பிரச்சனை வரும். ஏன்னா ஒரு ஃபிக்ஷன் அப்படிங்கிறத எழுதுறப்போ ஒரு கட்டற்ற சுதந்திரம் இருக்கு எழுதுறவனுக்கு எழுதுறவங்களுக்கு. ஆனா அது ஒரு சில ஃபேக்ட்ஸ், ஏற்கனவே இருக்கிற ஃபேக்ட்ஸை அது அது நீங்க அதை மீற முடியாது. அது வந்து உங்களுக்கு ஒரு எல்லை கொடுத்துரும். அதைத்தான் நீங்க சொல்லணும். அதை நீங்க கதையா சொல்றப்போ எந்த அளவுக்கு அந்த கதையை ஆக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய சவால்.
அந்த சவாலை அட்டன் பண்ணிருக்கீங்க, அது வந்து ஒரு பெரிய ஒரு தைரியம் தான். அது அது ஒரு பெரிய இது வேணும். ஆனால் அது ஒரு எறும்புனுடைய இதயத்தில் ஆரம்பிச்சு மனிதனுடைய இதயம் எப்படி இயங்குதுன்னு அந்த அந்த ஃபேக்ட்ஸை பூரா சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ அது சொல்லும் போது கதைத்தன்மை அல்லது கதை சுவாரஸ்யம் அப்படிங்கிறது வந்து போயிட்டு இருக்கும்போது அறிவியல் உண்மையில முன்னாடி போகும்போது அது மிஸ் ஆயிரும். அந்த கதைத்தன்மை ஃபிக்ஷனல் ஏரியா வந்து டக்குன்னு மிஸ் ஆகும். உடனே அது திடீர்னு ஞாபகம் வந்து ஒரு பூனையை கொண்டு வந்து அது பேச வைக்க வேண்டியிருக்கு. அப்புறம் அது ஏ சரி குறுக்க குறுக்க வராதேன்னு சொல்லி அந்த டைலாக் கொஞ்சம் தூரம் போகும்போது மெயின் பிக்சர் விட்டுட்டு இது சைடில் போயிடுது. அப்புறம் பழையபடி இங்கே வர வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான ஒரு கஷ்டம்லாம் இருக்குது அதில். அதாவது ஒரு ஃபிக்ஷன் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய அதை மாற்றுவதற்கு கூடிய சிரமம் அது வந்து அது அநேக நாராயணியும் அதை சந்திச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க நிறைய ஃபிக்ஷனில் போய் ட்ரை பண்ணலன்னு நினைக்கிறேன். அவங்க டைரெக்டாக சயின்ஸ் சயின்ஸாகவே சொல்றதுனால அவங்களுக்கு அந்த சிக்கல் இல்லை. இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி முயற்சிகள் வந்து ஒரு கொஞ்சம் சிரமமான ஒரு ஒரு வேலை தான். அதை வந்து தைரியமாக எதிர்கொண்டிருக்காங்க. அதை அட்டன் பண்ணி குதிச்சு பார்ப்போமே அப்படின்னு குதிச்சிருக்காங்கிற வகையில் எனக்கு அது மகிழ்ச்சி. அதை வந்து தொட்டுக்கத்தான் முடியுது. அது வந்து ஒரு புனைவை வந்து அந்த அறிவியலை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது புனைவுங்கிறது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கு. அதுக்கு மேலே சயின்ஸ் உட்கார வைக்க வேண்டியிருக்கு. அது சக்குன்னு உட்காராது. அது கஷ்டம் இருக்குது. இந்த புத்தகத்துல அந்த பிரச்சனை இருக்கு. அதை இன்னும் நிறைய நம்ம மூளையை கசக்கி நிறைய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான சயின்ஸ் ஃபிக்ஷன்ஸ் எழுதின வெளிநாட்டு எழுத்தாளர்களும் அவங்க படிச்சிருப்பாங்க. அவங்க வீட்டில் வீட்டில் அவ்வளோ பெரிய லைப்ரரி இருக்கு. அவங்க வீட்டில் சயின்ஸ் ஃபிக்ஷன் புக்ஸே நிறைய வச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் எந்த மாதிரி அந்த நுட்பத்தை எப்படி பிடிச்சாங்கிறத கண்டுபிடிச்சி அதுல இருந்து நீங்க எடுத்து செஞ்சால் தான் இன்னும் இது இது அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான இடம் இருக்குது புத்தகத்துல. ஆனா இது குழந்தைகளுக்கு படிக்க கொடுக்கறது ரொம்ப இது பயனுள்ள புத்தகம். இவ்வளவு உண்மைகள் தெரியாது, நமக்கே தெரியாது. எறும்புக்கு பதிமூணு இதயம் இருக்கு அப்படின்னா அது பெரிய ஷாக்கிங்கா இருக்கு நமக்கு. இத்தனோண்டு எறும்பு எறும்பு வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு உயிர்ங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். இந்த marxiam மூலவர்களே எறும்பை பத்தி தான் எழுதியிருக்காங்க ஆரம்பத்துல. எங்கல்ஸே வந்து எறும்பை பத்தி எழுதியிருக்காரு. எறும்புடைய இதை பத்தி சோவியத் புத்தகங்கள்ல அந்த காலத்துல ரெண்டு மூணு புத்தகங்கள் அப்பவே எறும்பை பத்தி வந்திருக்கு. அது அவ்வளவு ஆச்சரியமான ஒரு ஒரு உயிர் அது. அது அதுக்கு வந்து பதிமூணு இதயம் இருக்குங்கிறதும் அது அதை விட பெரிய ஆச்சரியமா இருக்கு. அதை முன் வச்சு மனித இதயம் இயக்குவதை பற்றி அவங்க எழுதியிருக்காங்க. ஆனா அதாவது நமக்கு நிறைய நெஞ்சை தொட்டு சொல்றேன்னு சொல்லி இப்போ இங்கேயே கை வச்சு கை பேசி நம்ம வந்து பழகிருக்கோம். அது இது இல்லை இதுதான் அப்படிங்கிறது நமக்கு புரியறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? மனம்ங்கிறது வேற, இதயம்ங்கிறது வேறங்கிறத பிரிச்சு பார்க்கறதுக்கே விடாம நம்முடைய அதாவது ஒரு என்ன சொல்றது சில நம்முடைய கல்ச்சருடைய ஒரு பகுதியா இருக்கு இருக்கு அது வந்து இங்கேயே காமிச்சு காமிச்சு மனச்சாட்சி தான் இங்கே கையை காமிச்சிடுறோம். இல்ல மனச்சாட்சி தான் இங்கே கையை காமிச்சு நம்ம பெரியவங்க நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கல. அப்ப நம்ம இங்கேதான் ஹார்ட் இருக்கா, இங்கேதான் இதயம் இருக்கா இது அப்படின்னா அது சின்ன வயசுல இருந்து நமக்கு அது குழப்பம் இருக்கு. ஒரு பதட்டம் வரும்போதோ அல்லது ஒரு கோபம் வரும்போது இங்கேதான் துடிப்பு அதிகமாகுது, இப்ப இங்கேதான் ஏதோ இருக்கு அப்படின்னு நம்ம நம்பிட்டோம் ரொம்ப நாளமா. இதை விழிச்சு ஆர்டிகல் வென்ட்ரிக்கல்லாம் பிரிச்சு சொல்றது பாட புத்தகங்கள்ல நம்ம வந்து படிச்சால் கூட அது வந்து ஒரு காலத்துலயும் புரியல. அது வந்து மனப்பாடம் மார்க்கு அப்படி போயிடுச்சு. அது மார்க்காக படிக்கிறது எதுவுமே வந்து நம்ம தலையில நிற்கிறது இல்லை. வாய்ப்பாடுகளும் வந்து நம்பர்கள் மட்டும் தான் நிற்குது. மனப்பாடம் பண்ணது எது நம்ம மனசு நிற்கிறது யோசிச்சு பார்த்தா வாய்ப்பாடு நிற்குது. மாற்றி மாற்றி சொல்லி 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 நமக்கு வாய்ப்பாடு நிற்குது. அப்புறம் வந்து நம்பர்ஸ் கொஞ்சம் நிற்குது. அறிவியல் உண்மைகள்லாம் நமக்கு புரியாமலே தான் படிச்சு பாஸ் பண்ணி வந்திருக்கோம். ஆகவே இந்த மாதிரியான அறிவியல் உண்மைகள் கொஞ்சம் சிம்பிளான ஒரு மொழியில மீண்டும் மீண்டும் எழுதப்பட வேண்டியது அவசியம்தான். ஆனா அதுக்கு வந்து மோகனா மாதிரி ஒரு ஆளு தேவையில்லை. அவங்க இன்னும் வேற ஏதோ செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிறதான் எனக்கு இந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கும் போது தோணின ஒரு விஷயம். வந்து இன்னும் வந்து இதை இதுக்கு அப்பால் என்ன சொல்ல வேண்டியிருக்கோ அதெல்லாம் சொல்லணும். அது ஒண்ணு. அது மாதிரி சமூக போராளிகள்ல பெண் போராளிகளை எடுத்து அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து அது அதுலேயும் வந்து இன்னும் கொஞ்சம் பரந்த தேடல் தேவையா இருக்குன்னு நினைக்கிறேன் நான். இப்போ நிவேதிதா லூயிஸ் வந்து இந்த முதல் பெண்கள் ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க. அதுல அவங்க எழுதுனது கொஞ்சம் அவங்க சில இடங்கள்ல பேசுனாங்க. அதெல்லாம் வந்து அந்த இவங்க ஒரு இந்தியன் உமன்ஸ் மேகசின் ஒன்று நடத்தினாங்க, இங்கிலீஷ் லேடிஸ் மேகசின் நடத்தினவங்க. அவங்கள பத்தி இதெல்லாம் தேடி அவங்க கன்னிமாரா நூலகத்துல போய் தேடி எடுத்த கதையெல்லாம் அவங்க சொல்றதை கேட்டால் பயங்கர பிரமிப்பா இருக்கு. ஸோ அது மாதிரி அது மாதிரி ஒர்க்கு வந்து உங்க அடுத்த புக்கு இதுக்கு வந்து ஒரு இதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. இந்த புத்தகத்துக்கு ரெண்டு புத்தகத்துக்குமே இரண்டு
அடுத்த புத்தகம் பெண் குரல்கள் வரும்.
ஆஹ் சரி. அதுல வந்து நாங்க இன்னும் கூடுதலான உங்களுடைய தேடலை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இந்த புத்தகங்களுக்கு ரெண்டுக்குமே ஒரு நிச்சயமா ஒரு தேவையும் ஒரு இடமும் இருக்கு. இந்த இந்த விஷயங்கள்லாம் தெரியாத ஆடியன்ஸ் நிறைய இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அங்கங்கே கமெண்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஒன்றும் அப்படியே வெறும் தகவலை மட்டும் சொல்லலை, அது கூடுதலாக வந்து அந்த கமெண்ட்ஸும் அங்கங்கே இருக்கு. ஏன்னா இந்த இடது பக்கம் தானா அப்படின்னு அந்த மாதிரி இடங்கள்ல அந்த இதயத்துல வந்து இடது பக்கம் தான் நல்ல ரத்தம் வருது அப்படின்னா, ஓ அங்கேயும் இடது சாரி தானா அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த குழந்தைக்கு தெரிய போகுது, அது வேற விஷயம். நம்மள மாதிரி ஆட்களுக்கு வேணா அது அது வந்து ஒரு ஒரு புன்னகையோட நம்ம அந்த வரிகளை கடந்து போகலாம். குழந்தைகளுக்கு என்ன இடதுசாரி என்ன தெரியும், வலதுசாரி என்ன தெரியும்.
ஆமாம், அது மாதிரி இருக்கு. அது மாதிரி இந்த சமூக போராளிகளை பற்றி சொல்லும் பொழுது அந்த வரலாற்றை வந்து லேசா தொட்டுட்டு அப்படியே அதுக்குள்ள வர மாதிரி இருக்கு. அதை இன்னும் விரிவாக சொல்லும் போது இன்னும் ஒரு விரிவான புத்தகமாக அது வர்றதுக்கான ஸ்கோப் இருக்கு அந்த அதில். ஆமாம், ஏன்னா அதுல வந்து அவங்க எதையும் ஒரு ஒரு இடதுசாரி பெண்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க சுருக்கிக்கல. அவங்க பரந்த ஒரு திறந்த மனதோடு தான் அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமானது. அது அந்த மனநிலை ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு தொடர்ந்து இயக்கங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு நம்ம மட்டும்தான் நல்லா கரெக்டா இருக்கும், மற்றவங்கெல்லாம் ரொம்ப சுமாரான ஆட்கள்ங்கிற ஒரு கருத்து வந்துடும். அப்படி இல்லைங்கிறது தான் உண்மை. வெளியில எத்தனையோ பேர் வந்து வரலாற்றுல வந்து பெரிய பங்களிப்பை செஞ்சிருக்காங்க. அவங்கவுங்க லெவலுக்கு மிகப்பெரிய காரியங்களை செஞ்சிருக்காங்க. அப்படி ஒரு பதினாறு பேரை அவங்க எடுத்து ஒர்க் பண்ணியிருக்குங்கிறது ஒரு ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அவருடைய பணி தொடர வேண்டும் என்று வாழ்த்துறேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு அவங்க டிராவல்ல வந்து அவங்க கிட்ட நிற்க முடியாது. ஆமா, அவன் அவங்க என்னோட சீனியர் அவங்க. நானும் என் ஒய்ஃப் வந்து வீட்டில் பார்த்துட்டே இருப்போம். ஃபேஸ்புக்கில் இந்தியா முழுக்க ஃபோட்டோஸ் வந்துகிட்டே இருக்கும். அது அது ஒரு பெரிய இது. உடனே உடனே அந்த வரலாற்றை பதிவு செஞ்சு அதை ஷேர் பண்ணிடுவாங்க. ரொம்ப முக்கியமானது வந்து என்ன எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறதுங்கிறது அது ஒரு education ஆக இருக்கு. அவங்க ஒரு பேராசிரியராக இருந்ததுனாலையும் வாழ்க்கையில வந்து அவங்க அளவுக்கு அடிபட்டவங்க யாரும் இருக்கா நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் இல்லை. பர்சனல் லைஃப்ல அவ்வளவு அடிபட்டு வந்து டைவர்ஸு ஒரு அடி உதவி தாண்டி இதெல்லாம் பர்சனல் லைஃபையும் தாண்டி, ஏன்னா ஆண்கள் இவ்வளவு அலைகிறது இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. அது இந்த மாதிரியான ஒரு லைஃப் பர்சனல் லைஃப்ல இவ்வளவு ஒரு போராட்டத்தை வைத்துக்கொண்டு அதுல இருந்து மீறி வந்து ஒரு ஒரு இது ஒரு ஒரு பெரிய பெரிய உலகத்தோடு தன்னை இணைத்துக் கொள்வது அப்படிங்கிற ஒரு இடத்துல அவங்க இருக்காங்கிறது ஒரு உண்மையிலேயே ஒரு முன்னுதாரணமான ஒரு பெண்மணி அவங்க. அவங்களுடைய அந்த கேன்சர் வந்து அதை சர்ஜரி பண்ணது அதையும் ஃபுல்லா அப்படியே ஷேர் பண்ணாங்க மக்களுக்கு. என்ன வந்தா என்ன செய்யணும் எனக்கு தெரியும். அவங்க மூலமா எனக்கு ஒரு நாலஞ்சு கேன்சர் பேஷண்ட் எனக்கு அறிமுகமானாங்க. அவங்க அறிமுகம் பண்ணி வச்சாங்க. அப்புறம் எங்களுக்கு ஏதாவது கேஸ் வந்து தெரிஞ்சுன்னா நாங்கள் அவங்ககிட்ட சொல்லி அவங்க கூட்டு போவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. நிறைய புற்றுநோய்க்கு பாதிக்கப்பட்டவர்களை ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு ஒரு பெரிய வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இது. ஏன்னா புற்றுன்னு கண்டுபிடிச்சாச்சுன்னா நமக்கு டோட்டலா நம்ம வந்து நிலை விழுந்து போயிடுவோம். ஏன்னா மற்ற வியாதி மாதிரி இல்லை இல்லை அது வைத்தியம் இல்லை. ஸ்டேஜ் டூ த்ரீ போயிருச்சுன்னா அப்புறம் அது வைத்தியமே கிடையாது, சாவு தான் நிச்சயம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வியாதியா இருக்குது.
ஸோ அதை தாண்டி வந்து ஒர்க் பண்றதுங்கிறது ரொம்ப ரேர். எனக்கு தெரிய மோகனா ஒன்று, ஆர் பாலகிருஷ்ணன் ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிய. அவரு வந்து கேன்சர் வந்து வந்து அதை சர்ஜரி பண்ணி அதுக்கப்புறம் தான் அவர் இந்த இவ்வளவு பெரிய ஒரு ஆயிரம் பக்கத்துக்கு ஆய்வு பண்ணி புஸ்தகம் தூக்கி போடுறாரு. அவர் கேன்சர் ட்ரீட்மெண்ட் அப்புறம் தான் பதினாறு புஸ்தகம் இருக்காரு. பெரிய ஆச்சரியமா இருக்கு. இவங்கெல்லாம் வந்து பிசாசுகள், இவங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து பிசாசு மாதிரி வேலை செய்யறாங்க. இது சாதாரண விஷயமே கிடையாது. அது வந்து நமக்கு அவங்க கொடுத்துருக்கிற ஒரு பெரிய, அது வந்து நமக்கு ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கிறணும். அதுல வந்து இந்த சின்ன ரெண்டு புஸ்தகங்கள் அப்படி போற போக்குல எழுதிருக்காங்க. அந்த அவங்க ஒரு அதாவது ஹெவி வெயிட் சாம்பியன் வந்து ஒரு சின்ன வெயிட்டை தூக்குனா அப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் எனக்கு இது ஃபீல் ஆகுது. இந்த ஹெவி வெயிட்டை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். வாழ்த்துக்கள், நன்றி.